உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பிட்ட இந்த ஒரு நபரால். என் பிள்ளையே, நீ உஷாராக இருக்க வேண்டிய நேரம். உனக்கு எச்சரிக்கை கொடுக்கத்தான் உன் karuppan இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு இது போன்ற ஆபத்தை உருவாக்க வந்து கொண்டிருப்பவர் யார் என்று உன் அப்பன் நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, அலட்சியமாக நினைத்து கொண்டு அப்பன் சொல்லுவது யார் என்று தெரியாமல் நீ அவரிடத்திலேயே சென்று சிக்கிக்கொள்ளாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணம் யார் என்று தெரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நபரால் உனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை உன் கருப்பண்ணசாமி நான் கண்டுகொண்டேன். அந்த நபர் எங்கோ தொலைதூரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம் கிடையாது. உனக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர், மிகவும் அருகிலேயே இருந்தும் கொண்டிருக்கிறார். என் பிள்ளையே, அந்த நபரை உன் அப்பன் என்று அடையாளம் காட்டியவுடன் நீ உன் வாழ்க்கையில் உடனடியாக செய்ய வேண்டிய காரியம் ஒன்று மிச்சம் இருக்கிறது. அது என்னவென்று உன் அப்பன் உனக்கு நான் சொல்லித் தருகின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்த உனக்கு இதுவெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இவர்களை எல்லாம் தூசு போல தட்டிவிட்டு செல்வதற்கு உனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நான் உனக்கு இவர்களை அடையாளம் காட்டித் தருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் நோக்கம் என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இத்தனை காலம் உன்னுடன் இருந்து எதற்காக உன்னை இப்படி ஏமாற்றி துரோகம் செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எப்பேற்பட்ட ஒரு மனிதரோடு இத்தனை காலமும் பழகி கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. என் குழந்தையே, நீ இவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். அதற்காகத்தான் உனக்கு வாக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். கருப்பனின் வாக்கு சாதாரண வாக்கு கிடையாது என்று தெரிந்த உனக்கு நிச்சயமாக இன்று கிடைக்கின்ற இந்த செய்தி உன் வாழ்க்கையில் எத்தகைய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது என்று கண்கூடாக காணத்தானே போகின்றாய். இத்தனை நாளும் இவர்களை நம்பி நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருந்தாய் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அப்பன் சொல்லிவிட்ட பிறகு அதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, கருப்பணசாமி தருகின்ற இந்த வாக்கிலிருந்து நீ உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது தீயதை ஒழித்து நல்லதை பெற்றது போல உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து கொண்டிருந்த இந்த நபரை ஒழித்துவிட்டு உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களை நீ சேர்த்து கொள்ள வேண்டும். பல நல்ல மனிதர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றதற்கு இந்த ஒருவர்தான் காரணமாக இருக்கின்றார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஆபத்து என்றால் எப்படிப்பட்ட ஆபத்து தெரியுமா? உன்னிடத்தில் பேசிக்கொண்டு நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, அது மட்டும் அல்லாமல் நீ சொன்னதையும் அவர்கள் உன்னிடத்தில் பேசியதையும் சேர்த்து நீயே பேசியதாக மற்றவர்களிடத்தில் கதை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது உன்னிடத்தில் ஓடி வந்து உதவி பெற்றவர்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்று வரும்பொழுது எப்பொழுது இந்த கஷ்டத்தில் நீ சிக்கி தவிப்பாய் என்பதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தார்கள். எவ்வளவுதான் உதவி கேட்டாலும் செய்யக்கூடாது என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கு தேவை என்றால் நீ வேண்டும். அதுவே உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் உன்னை பழிவாங்க வேண்டும் என்று மனதில் நினைக்கின்றார்கள். இவர்களின் குணங்கள் எப்படிப்பட்ட குணம் என்று இந்த கருப்பனாலே யூகிக்க விடவில்லை. இவர்களின் குணங்களை இந்த கருப்பனாலேயே யூகிக்க முடியவில்லை. உதவி செய்பவருக்கு உதவியைத்தான் செய்ய நினைக்க வேண்டும். ஆனால் மாறாக பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைப்பது மிகப்பெரிய பாவம். இதில் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதை நான் இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். அது என்ன தெரியுமா? ஒருவன் நன்றாக இருக்கிறான் என்றால் அவன் அடுத்தவர்களுக்கு உதவியினை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பது இங்கு நீதியாகிவிட்டது. அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் யாரும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்கள்தான் நன்றாக இருக்கிறார்களே, அவர்களுக்கு எதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களின் நிலை என்னவாக இருந்தாலும் அதை இங்கு யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ள இந்த மனிதர்களுக்கு நேரமில்லை. மாறாக அவர்களுக்கு ஏதோ அவர்கள் பகட்டுக்காக செய்தது போல இவர்கள் அவர்களை பழிவாங்க நினைக்கின்றார்கள். கஷ்டத்தில் உதவி செய்பவர்களை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களின் அருகில் நிற்பதே முதலில் பாவம் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் நடந்து முடிந்தது. எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதையெல்லாம் நீ தெளிவாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை பார்த்துவிட்ட உனக்கு இது ஒன்றும் பெரிய கஷ்டமில்லை என்று அப்பன் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளும் உனக்கு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய பாடம். ஒவ்வொன்றுமே அதிலிருந்து எழுந்துவிட முடியாதபடிக்கு உன்னை நடத்தியது. ஆனால் நீயோ அதிலிருந்து எல்லாம் நல்லபடியாக மீண்டு எழுந்து இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர என்னவெல்லாம் முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம். இவர்களின் குணங்கள் எப்படிப்பட்ட குணம் என்பதை இந்த karuppan என்னாலேயே யூகிக்க முடியவில்லை. உதவி செய்தவருக்கு உதவியைத்தான் செய்ய நினைப்பார்கள். ஆனால் உதவி செய்தவனுக்கு மாறாக பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. ஒருவன் நன்றாக இருக்கிறான் என்றால் அவன் அடுத்தவர்களுக்கு உதவியினை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பது இங்கு நீதியாகிவிட்டது. அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் யாரும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்கள்தான் நன்றாக இருக்கின்றார்களே, அவர்களுக்கு எதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களின் நிலை என்னவாக இருந்தாலும் அதை இங்கு யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ள இந்த மனிதர்களுக்கு நேரமில்லை. என் குழந்தையே, அவர்களுக்கு ஏதோ பகட்டுக்காக செய்தது போல தெரிகின்றது. இவர்கள் அவர்களை பழிவாங்க நினைக்கின்றார்கள். கஷ்டத்தில் உதவி செய்தவர்களை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களின் அருகில் வாழ்வதே மிகப்பெரிய பாவம் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் நடந்து முடிந்தது. எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதனை எல்லாம் நீ தெளிவாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் பார்த்துவிட்ட உனக்கு இது ஒன்றும் பெரிய கஷ்டமில்லை.
உன் அப்பன் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளும் உனக்கு கொடுத்தது ஒரு பாடம். ஒவ்வொன்றுமே அதிலிருந்து எழுந்துவிட முடியாதபடிக்கு உனக்கு நடத்தியது. ஆனால் நீயோ அதிலிருந்து எல்லாம் நல்லபடியாக எழுந்து மீண்டு வந்து விட்டாய். நீ என்னெல்லாம் முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றாய். இந்த karuppan முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். என்னை நம்பி இருக்கும் உன்னை உன் அப்பன் அவ்வளவு எளிதாக விட்டுவிடுவேனா? உன் முயற்சிகள் நிறைந்த வாழ்க்கைக்கு இந்த karuppan என்றுமே துணையாக இருப்பேன். அதனால் நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த karuppan உன்னை அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தர வேண்டுமோ அதை தந்து கொண்டுதான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உன்னை உயர்த்தி கொண்டு செல்லும் வரை உன் அப்பன் நான் ஓய்ந்து விட மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒருவர் யார் தெரியுமா? நான் சொல்கின்ற அடையாளத்தை வைத்து நீ புரிந்து கொள் என் பிள்ளையே. அது உன் இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒரு பெண். எல்லா விஷயங்களையும் உன் குடும்பத்தில் நடப்பதை எல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு மற்றவர்களிடத்தில் சொல்லி அங்கே சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. என் பிள்ளையே, நீயோ மனபாரம் இறங்க வேண்டும், மனதில் இருக்கின்ற வலி குறைய வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் மற்றவர்களிடத்தில் சொல்லிவிடுகின்றாய். அவர்களுக்கு அதுதான் பொழுதுபோக்கு. எல்லாரிடத்திலும் அதை சொல்லிவிட்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களோடு இன்னமும் இரண்டு பேர் இருக்கின்றார்கள். உன்னுடைய கஷ்டத்தை பேசாமல் சோறு தின்ன மாட்டார்கள். இது போன்ற கதைகளை கொண்டு சேர்த்தால்தான் அவர்களை இவர்கள் சேர்த்து கொள்வார்கள். அதனால் அடுத்தவர்களின் கதைகளை தங்களுக்கு வாடிக்கையாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேடிக்கையாக இருப்பது உன்னுடைய கதையாக இருக்கிறது. என் பிள்ளையே, இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் செய்யாது. அதே நேரத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் இது போன்ற உன்னை அவமானப்படுத்துகின்றவர்களிடத்தில் பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வதும் மிகவும் நல்லது. அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களில் இவர்களுடைய தலையீடு ஒரு நாளும் இருக்கக்கூடாது.
இவர்களுக்கு எந்த அதிகாரத்தையும் நீ உன் வாழ்க்கையில் கொடுத்துவிடக்கூடாது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் என்றால் அவர்களை இருக்க வேண்டிய இடத்தில் நீ இருக்க வைக்க வேண்டும். என் குழந்தையே, அப்பன் இன்று உனக்கு சொன்ன இந்த வாக்கில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் மூன்றாவது ஒரு நபரின் தலையீடு, அதாவது வாழ்க்கையில் நடக்கின்ற ரகசியங்களை மூன்றாவது ஒரு நபர் நிச்சயமாக தெரிந்து கொள்ளக்கூடாது. ஒருவரிடத்தில் சொல்லிவிட்டாய் என்றாலே உன் வாழ்க்கைக்கான ரகசியம் உடைந்து விட்டது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எல்லா சூழ்நிலைகளிலும் இது போன்ற மனிதர்களிடத்தில் இருந்து நீ எப்பொழுதும் உஷாராக இருக்க வேண்டும். கருப்பனுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நல்ல ஒளியேற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். அப்பன் சொல்வதை கேட்டு அருகில் இருக்கின்ற இந்த பெண்மணியிடம் சற்று கவனமாக இரு. ஆபத்தை தர நினைப்பவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்கள்.
எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.